அலோபதியில் சர்ஜரி பண்ணும்போதோ அல்லது குறிப்பிட்ட ஒரே ஒரு பாகத்தை ட்ரீட்மெண்ட் பண்ணும்போதும் நெர்வ் இன்ஜெக்ட், இந்த ஊசி போட்ட அந்த இடத்துல மட்டும் உணர்வு இருக்காது, ஸ்பரிசம் இருக்காது. அந்த இடத்த வந்து கத்தி வச்சு கீறினாலும் தொட்டாலும் இது எந்த விதமான சர்ஜரி வேணால் பண்ணிக்கலாம், அறுவை சிகிச்சை எது வேணால் செஞ்சுக்கலாம். அங்கே உணர்வு இருக்காது. இந்த உணர்வு இருக்காதுன்னா நமக்கு வலி தெரியாது. இந்த நெர்வ் இன்ஜெக்ஷன்ஸ் என்ன செய்யுது, அந்த தசைப்பகுதியில் மட்டும் வாதத்தை மீறும்படி செஞ்சிருது, அல்லது திரவத்தன்மை அதிகரிக்கிற மாதிரி செஞ்சிருது. இங்கே டைல்யூட் ஆகிடுது. இதனால் அங்கே ப்ரொடியூஸ் ஆகிற வாயு, நீர், இது எல்லாமே அந்த இடத்துல கொடுக்கப்படுற இன்புட்டை, அதாவது தொட்டாலோ கத்தி வச்சு கிழிச்சாலோ, இந்த நாவின் சுவையை உணர்தல் போல தான் உண்ணப்படும் உணவில் இருக்கக்கூடிய காரமும் சாரமும், அதாவது உப்போ அல்லது காரத்தன்மையோ இனிப்புத்தன்மையோ, அது வந்து நம்ம சுவை மொட்டில் இருக்கக்கூடிய நீரில் கரையணும். அதாவது நம்ம உமிழ் நீரில் கரையணும். கரைஞ்ச உமிழ்நீரில் கரைஞ்ச அந்த திரவமானது நாவில் படணும். பட்டது சுவை மொட்டுக்கள் அதோட சேர்ந்து இருக்கக்கூடிய நரம்புகள் வழியாக, நரம்புகள் அல்லது நாடிகள் கூட புரிஞ்சுக்கோங்க, இந்த நாடிகள் வழியாக மூளைக்கு போகணும். நான் சொன்ன மாதிரி நெல் பொறி அந்த ஆடியோவில் வந்து சுவை முட்டுக்களுக்கும் மூளைக்கும் ஒவ்வொரு செல்லுக்கும் மூ முன் மூளைக்கும் பின் மூளைக்கும் தொடர்பு இருக்குது நாடிகள் வழியாக அப்படின்னு சொன்ன மாதிரி, இந்த சுவை மொட்டுக்களில் விழுந்த அந்த திரவமானது நாடிகள் வழியாக கடத்தப்பட்டு முதல்ல முன் மூளைக்கு போகும். அங்கே அந்த பொருளில் இருக்கிற காரம், சாரம், சுவை எல்லாம் வந்து உணரப்பட்டு அதை மேற்கொண்டு சாப்பிட்லாமா, வேணுமா வேண்டாமா, இதெல்லாம் வந்து முன்மூளையானது இந்த லாஜிக்கல் ரீசனிங் பார்ட் வந்து முடிவு பண்ணுது. அதுக்குண்டான விளைவை பின்மூளைக்கு அனுப்பி அதை செயல்பட வைக்கும். ச வேணும்னா சாப்பிட்றதுக்கு இன்னும் தூண்டுறது, இயக்கத்தை, உடல் இயக்கத்தை தூண்டுறது, இல்லை வேண்டாம்னா நிறுத்துறது, தட்டி விடுறது, வாந்தி எடுக்க செய்கிறது, இப்படி எல்லாத்தையும் வந்து முன்மூளை அப்புறம் பின்மூளை வழியாக வந்து செயல்படுத்தும் நாடிகள். இந்த நாடிகள் தான் ஒவ்வொரு செல்லுக்கும் மூளைக்கும் உண்டான தொடர்பு. இதை நர்வ்ஸ்ன்னு சொல்லிக்கலாம், நியூரான்ஸ்ன்னு சொல்லிக்கலாம்.
இப்படி இந்த தசைகளில் போடப்பட்ட அந்த நெர்வ் பிளாக் இன்ஜெக்ஷன் வந்து வாதத்தை மீற செஞ்சு, வாதம் மீறுறதுனால அந்த இடம் வந்து டைல்யூட் ஆகிறதுனால அங்கே வாங்கப்படுற இன்புட்டானது, அதாவது கத்தி படுது ஆனால் தெரியாது, ஏதோ உரசுற மாதிரி நம்ம மேலே ஒரு ஆடை உரசுற மாதிரி உணர்வு தான் கொடுக்குமே ஒழிய கத்தி வச்சு கிழிக்கிற அந்த பெயின் வந்து வராது. இது உதாரணம் என்னென்னா, நல்ல வெயில் காலம், அனலாக இருக்குது, வெயிலில் போயிட்டு வேறு வந்திருக்கோம். இப்போ வந்து ஒரு கம்பளி ஆடையை மேலே எடுத்து போத்துனோம்னா ஒன்றுமே செய்ய வேண்டாம், உடம்பு மேல் இருக்கிற தோல் எரிய ஆரம்பிச்சிடும். அதை தூக்கி தூர போடுன்னு சொல்லி மூளை கட்டளை உடனே வந்துடும் அங்கேருந்து, இதுக்கு ரியாக்ஷன் பண்ணிடும். ஏன்னா உடலெங்கும் வந்து இப்போ டீஹைட்ரேட் ஆகிருக்கு, அதாவது நீர் வாதம் வந்து குறைஞ்சிருக்கு, கபமானது குறைஞ்சி போச்சு, கபவாதம் சுத்தமாக குறைஞ்சி போச்சு, வாதம் குறைஞ்சிருக்கு. அந்த நேரத்தில் வெயிலில் உடம்பு முழுக்கவுமே குறைஞ்சிருக்கு. அப்போது இந்த நாடிகளுக்குள்ளேயும் திரவத்தன்மை குறைஞ்சிருக்கும், அனல் அதிகமாக இருக்கும். அனல் அதிகமாக இருக்குன்னா ப்ரெஷர்னு வச்சுக்கோங்க. நெருப்புன்னா சூடு தானே, இந்த சூடுன்னா அந்த இடத்துல பொருட்கள் வந்து அதிகமாக சீக்கிரமாக அசையும், பாஸ் ஆகும், சீக்கிரமாக பாஸ் ஆகிட்டு போகும். ஒரு பக்கம் சூடு வட்டம்னா இன்னொரு பக்கம் சீக்கிரமாக கடத்தும், சூடு அதிகமாக பட்டால் சீக்கிரமாக அடுத்த இடத்துக்கு ஓடும். இப்படி நம்ம உடம்பு முழுக்க அனலாக இருக்கிறதுனால, நாடிகளும் உள்ளுக்குள்ளே அனலாக இருக்கிறதுனால அந்த கம்பளியோ இல்லை வேறு ஏதாவது உஷ்ணம் தரக்கூடிய ஒரு பொருளை வந்து உள்ளுக்குள்ளே சாப்பிட்டாலோ அல்லது மேலே போர்த்துனாலோ அஞ்சு புலன்கள் வழியாக உஷ்ணம் எந்த வகையில் உள்ளே தொட்டாலும் சரி டக்குன்னு உள்ளே ஓடிடும். ஓடி போய் மூளைக்கு போய் ரெண்டு மடங்கு உஷ்ணம் சேருது அப்படின்னு சொல்லி உணர வைக்கும். இது வாதம் குறைய குறைய எப்படி? இதே குளிர்காலத்தில் அதே கம்பளி தான் எடுத்து போத்துனா இப்போ வந்து போத்துன மாதிரியே தெரியல, இன்னொரு கம்பளி போத்தணும்னு சொல்லுது. சட்டை போட்டுக்கிறோம், சட்டை மேலே இன்னும் ஒரு பனியனை போட்டுக்கிறோம், ஜாக்கெட் மாதிரி, அது மேலே வந்து இன்னும் கம்பளி போட்டுக்கிறோம். போத்து குளிரும்போது உறங்கும்போது இவ்வளவு போத்திக்கிறோம், அப்பவும் வந்து குளிர் தெரியுது. ஏன்னா உடம்பெல்லாம் சுவாசிக்கிற காற்றே நமக்கு வந்து கபம் குளிர்காலத்தில். அப்போ நான் அனஸ்தீசியா மாதிரி தான் இது. மூளை கிட்டத்தட்ட அரை மயக்க நிலத்தில் உணர்வு மங்கி போன நிலை இருக்கும். இப்போ கபவாதம் எந்த விதத்துலையாலும் சரி, கபவாதமோ இல்லை உஷ்ணவாதமோ, வாதம் உடம்புக்குள்ளே சேர்ந்தாவே நீர் வடிவத்திலேயோ அல்லது வாயு வடிவத்திலேயோ உடம்புக்குள்ளே சேர்ந்தாவே அங்கே பாசிங் கண்டக்டிங் கெப்பாசிட்டி வந்து குறையும். நரம்புகளில், நியூரான்ஸில், நாடிகளில் ஓட்டம் குறையும். இது வந்து வாதம் மீறினா எப்படி உணரும் தன்மை குறைஞ்சு போகுது. இந்த வாதத்துக்கும் பின்மூளைக்கும் மெலடோனின் செக்ரீஷன் புலனுக்கும் என்ன தொடர்புங்கிற விளக்கம் வந்து ரோம லெட்டர் ஒன்று ஆடியோ முப்பத்தி ஒம்பது சப்டைட்டில் ஒன்று ரெண்டு இது எல்லாத்துலேயும் விவரமாக இருக்கும், அதை கேட்டுக்கணும்.
சுருக்கமாக எம்டி ஸ்பேஸ் வேக்குவம் உள்ளுக்குள்ளே இருந்தால், வாதம் இல்லாமல் வேக்குவம் இருந்தால் கடத்தும் திறன் அதிகமாகும். வாதம் நிறைஞ்சு போயிருந்தால் கடத்தும் திறன் குறையும். ஏன்னா அந்த குழாய் அடைபட்டு போச்சு, அங்கே இருக்கிறது எதுவும் ஓடாமல் அங்கங்கே அப்படி இப்படி தங்கி நிற்கும். இந்த நர்வ் இன்ஜெக்ஷனை இப்படி தான் பண்ணும், பெயின் கில்லர்ஸ் இப்படி தான் பண்ணும், அனஸ்தீசியாவும் இப்படி தான் பண்ணும். இது எல்லாம் வந்து மூளையினுடைய உணர்வு பாகத்தை மங்க வச்சிருது, நாடிகளுடைய செயல்பாட்டை மங்க வச்சிருது, சென்சிட்டிவ் சென்சிட்டிவ்னஸ் இல்லாத பண்ணிடுது. வாதம் மீறினா உணர்வு நிலையும் விழிப்பு நிலையும் குறைஞ்சு போகும். சரி, இப்படி வாதம் மீறிச்சுன்னா அதுக்கு உஷ்ணவாதமோ அல்லது கபவாதமோ, உடம்புல நீர் தேங்கி உண்டாகிற வாதமாக இருந்தாலும் சரி, மலச்சிக்கலாய் அதிலிருந்து புறப்படுற வாதமாக இருந்தாலும் சரி, ரெண்டு வகையான வாதமாக இருந்தாலும் சரி, அல்லது சுவாசம் சுவாசிக்கும் போது மூச்சில் வந்து கபமான வாயுவோ அல்லது நல்ல உஷ்ணமான வாயுவோ இது ரெண்டுமே சேர்ந்தாலும் சரி, வாதம் சேர அஞ்சு புலன்கள் ஒவ்வொன்றா நாவினுடைய சுவை உணரும் திறன் மந்தமாயிட்டு வரும். சுவை டேஸ்ட்டு தெரியாது. இந்த கோவிட் வந்தபோது இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்தது இல்லையா, அதெல்லாம் இதோடு ரிலேட் பண்ணிக்கணும். ஒன்று, நாவினுடைய சுவை தெரியாது, மூக்கு வாசனை அறியாது, தொட்டால் தெரியாது. வயோதிகத்தில் வந்து அந்த உணர்வு வந்து ஸ்பரிச உணர்வு வந்து ரொம்ப குறைஞ்சு போயிடும். இல்லை வாதம் மீறி ஸ்ட்ரோக் வந்துருச்சு, அது பேரே பக்க வாதம் தானே, வாதம் மீறினதுனால தானே இந்த ஸ்ட்ரோக் வந்தவங்களுக்கு அந்த உறுப்பு எந்த க கை விழுந்து போச்சோ கால் விழுந்து போச்சோ அந்த பாகத்தை தொட்டால் தெரியாது, அது பேரே பக்கவாதம் தானே. கண் பார்வை மங்கும் அல்லது அதிகமாகும். இது வந்து நூலில் வந்து கிட்ட பார்வை தூரப்பார்வை குருடு அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கும். அதில் வந்து இந்த வாதம் மீறினா இது மூணு எப்படி வருதுங்கிறது விவரமாக இருக்கும். வாதம் மீறினா கண் பார்வை குறைபாடும் ஏற்படும். செவி கேட்கும் திறன் மந்தமாகும் அல்லது எப்போ பார் இரைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கபவாதம் மீறிச்சுன்னா உள்ளே வர்ற இது கண் செயல்படும் தத்துவம்னு சொல்லி ஒரு ஆடியோ இருக்கும், தேடி பிடிச்சி அதை கேட்கணும். அதே தத்துவத்தின் அடிப்படையில் தான் எல்லா உறுப்புகளும் நம்ம அஞ்சு புலன்களும் வேலை செய்யும். இப்போ காதுக்கு கபவாதம், கபம் ஜாஸ்தியாக மீறி போச்சு அப்படின்னா, க குளிர்ச்சியான வாயு மீறி போச்சுன்னா உள்ளுக்குள்ளே வர்ற ஓசை சரியாக கடத்தப்படாது. கபவாயுன்னு வச்சுக்கோங்க, சேர்ந்துருச்சு. இந்த அஞ்சு புலன்களோடையும் இதை ஒப்பிட்டுக்கணும் இந்த விளக்கத்தை. கபவாயு சேர்ந்து போச்சுன்னா அந்த இடமெல்லாம் உபேஸ் ஆகிடும், வீங்கி போயிடும், குளிர்ச்சி சேர்ந்து போயிடும். இப்போ வெளியிலிருந்து வந்து ஏதோ ஒன்று உள்ளே வருது, அதாவது அசைந்து ஒரு ஓசை உள்ளே வருது. ஓசைன்னா அசையாத இடம் வந்து அசையுது அப்படின்னா அந்த இடத்துல சூடு சேர்ந்தா தான் அசைவு உண்டாகும். அதாவது தட்டணும், அசையணும்னா ஒரு இடம் இன்னொரு பொருளோட அசையணும் அப்படின்னு வந்து நகரணும், அப்புறம் மோதல் வரணும், அப்புறம் ஓசை உருவாகும்.
இதில் அது அசையணும் அப்படின்னா இந்த வேவ்ஸ் அப்படின்னாவே அசைகிறது தான். அசைவு குளிர்ச்சி ஆக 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 நீர் வந்து உறைஞ்ச நிலைக்கு போயிடும், காற்று உறைஞ்ச நிலைக்கு வந்துடும். இப்போ சூடு ஆக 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 அதிக அதிகமாக அசைவு நடக்கும். அப்போ ஓசை, பேச்சு, நம்ம காதில் விழுகிற எல்லா ஓசையுமே சூடான காற்று தான். இந்த சூடு வந்து காதில் வந்து படும் படும்போது செவி பறையில் அல்லது உடம்பு முழுக்கவுமே அல்லது மூளையில் கபவாதம் நிறைய சேர்ந்து போச்சு, அதாவது ஒபேஸு, இந்த சமான வாயு நிறையா சேர்ந்து போச்சு அப்படின்னா உள்ளே வர்ற ஓசையினுடைய உஷ்ணமானது அது உஷ்ணத்தை தாங்கி தான் உள்ளே வருது. முதல்ல இந்த கப வாயு வந்து சூடு பண்ணணும், அதை கடந்து தான் உள்ளே போகணும். இப்போ இது இந்த செவிப்பறையில் கபவாதம் சேர்ந்துருந்து அதுக்குள்ளே இந்த ஓசையானது நுழையும் போது இந்த ஓசையில் இருக்கப்பட்ட உஷ்ணத்தை எல்லாம் இந்த கபவாயு உறிஞ்சிக்கும். அப்போ அந்த வேவ்ஸ் ஆனது இயக்கம் குறைஞ்சு போயிடும், பாயும் வேகம் குறையும். இப்போ சரியாக போய் மூளைக்கு சேராது. அப்போ சத்தமாக பேசினா தான் அவங்களுக்கு கேட்கும். இது செவி மந்தம்னு பேர். இது கபவாயு மீறி போய் வர்றது ஒன்று. ரெண்டாவது வகை வந்து மலச்சிக்கல் உண்டாகி இந்த உடம்புல மண் தன்மை ஜாஸ்தியாகி அதிலிருந்து பித்தவாயு. இந்த பித்தவாயு உஷ்ணமச்சா நல்ல ப்ரெஷர் இருக்கும், அதில் அழுத்தம் இருக்கும். இது போய் செவிப்பறையை தாக்குனா, இது ரெண்டும் எப்படி செவிப்பறையை போய் தாக்குதுங்கிறது முன்னாடியே வந்து முதல் நூல்லே வந்து காந்தாரி குகை சங்கினி அப்படின்னு சொல்லி நாடிகளுடைய கனெக்ஷன் வரைபடம் இருக்கும், அதை பார்த்துக்கணும். இது செவி இந்த உஷ்ணவாயு மூலத்திலேருந்து புறப்படுற அந்த அபான வாயுவானது மலச்சிக்கலால் உண்டான அபான வாயு செவிப்பறையை போய் சேரும்போது அது உஷ்ணம், செவிப்பறை ட்ரை ஆகிடும். ட்ரை ஆச்சுன்னா வெளியே காற்று வீசிகிட்டு இருக்கு, காற்று வீசுதுன்னா வீசுகிற காற்று அப்படின்னா அசைவு தானே, அசைவு அப்படின்னா அது உஷ்ணம், உஷ்ணவாயு தான் அது. இந்த ஓசையே உள்ளுக்குள்ளே போய் போய் ஏற்கனவே ட்ரையாக இருக்கா, இந்த ஓசை உள்ளே சும்மா போனாவே இரைச்சல் கேட்குற மாதிரி இருக்கும். உள்ளே வர்ற ஓசை யாரோ பேசுகிறாங்க, அது காதில் போகுது அப்படின்னா இவங்களுக்கு என்ன செய்யும், அந்த ஓசை ரெண்டு மடங்காக கேட்கும். நம்ம ஓவர் சவுண்டில் ஏதோ ஒரு பாட்டோ ஃபுல் சவுண்டு பாட்டோ இல்லை ஏதோ கேட்டோம் அப்படின்னா ஒரு ஓசையை கேட்டோம்னா அது நமக்கு சரியாக விளங்காது, கரகரப்பாக இருக்கும், தலைவலி உண்டு பண்ணும். இது மாதிரி இவங்களுக்கு ஓசை வந்து உள்ளே போகிற ஓசை இரைச்சலாக தோணும். இரைச்சல்னால் நம்மளால் பொறுக்க முடியாத அளவுக்கு டெசிபிள் தாண்டின ஓசையை வந்து இரைச்சல்னு சொல்லிடுறோம். அந்த மாதிரி இவங்களுக்கு உள்ளே போன சின்ன ஓசையாக இருந்தாலும் இந்த செவிப்பறையில் இருக்கக்கூடிய ஹை ப்ரெஷரான காற்று அது ரெண்டு மடங்கு அழுத்தத்தை கொடுத்து இரைச்சலாக மாற்றி காதுக்குள்ளே நேரம் இரைச்சிட்டு இரைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு இதே காது வந்து இரைச்சல் ஆகிடும். எப்போ இரைச்சல் ஆகிறதாவும் தலைவலியாகவும் மாறிடும். இது சுருக்கமாக ஏதோ ஒரு முடிச்சிருவோம்.
இப்படி வாதம் மீறினாலும் கபவாதமானாலும் அல்லது பித்தவாதமானாலும் அஞ்சு புலன்களும் இப்படி சென்ஸ் குறையும். ஒன்று மந்தமாகும், இல்லது ஹைப்பராக கேட்கும். இயற் உள்ளதை உள்ளபடி சேர்க்காது, உணர முடியாது. சரி, உஷ்ணவாதமோ இல்லை கபவாதமோ வாதம் மீறினாவே மூளையை பாதிக்கும். அது பின்மூளையும் பாதிக்கும், முன்மூளையும் பாதிக்கும். இந்த பின்மூளையை பா பாதிச்சதுன்னா அது மெலடோனின் செக்ரேஷன் பண்ண விடாமல் பண்ணி புற நொடுக்கத்துக்கு எடுத்துரும் அப்படின்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த சாராயம் குடித்த உடனே கையும் காலும் வந்து சரியாக நிலைப்பாட்டில் தன் கட்டுப்பாட்டில் இல்லாமல் அங்கேயும் இங்கேயும் தடுமாறுறது இருக்கு இல்லையா, முதுமையில் வரக்கூடிய ட்ரெம்பிளிங் இருக்கு இல்லையா, கை ஒரு பக்கம் போகுது கால் ஒரு பக்கம் போகுது, இதெல்லாம் வந்து மூளையில் இந்த கப நீர்வானது, கப வாயு, சாராயம் குடித்த உடனே ஆவி ஆகிடுதுல்ல, இந்த கப வாயுவானது மூளையில் சேர்ந்து அது இந்த சென்ஸையும் ஃபிசிக்கல் ஆக்ஷன்ஸையும் கனெக்ஷனை வந்து மந்தப்படுத்துகிறது. இந்த சாராயத்தால் உண்டாகிற வாயுவானது மூளை மொத்தத்தில் வாயு வாதம் தானே அதுவும். இப்போ இந்த வாதமானது எப்படி மூளையை பாதிக்குது, புலன்களை எப்படி பாதிக்குது, கண்களை எப்படி பாதிக்குது, இதெல்லாம் வந்து விவரமாக ரோமன் லெட்டர் ஃபோர் தத்துவங்கள் தலைப்புற அஞ்சாவது ஆடியோ சப்டிவிஷன் எல்லாமே இதில் விவரமாக இருக்கும். இப்போ இதுவும் வந்து வாதம் மீறினா என்ன ஆகுங்கிறதுக்கு விளக்கத்தை கொடுக்கும். வலியை தணிக்கிறதுக்காக கொடுக்கப்படுற பெயின் கில்லர்ஸும் அதுக்கு போடப்படுற ஊசிகளும் வேதனா சாந்தினி அப்படின்னு சொல்லப்படுற மருந்துகள் இதெல்லாம், இதுக்கு பேர் வந்து வேதனா சாந்தினி பெயின் கில்லர்ஸ்க்கு. இவைகளும் இதே மாதிரி தான் புலன்களுடைய சென்ஸ் சென்சரி கெப்பாசிட்டியை மந்தப்படுத்துகிறோம், உணர்தன்மையை மந்தப்படுத்தி வாதத்தை உள்ளே சேர்த்துறோம்.